வணக்கம் மக்களே, நாம் இந்த காணொலியில் வெத்தலைவள்ளி கிழங்கினுடைய பயன்களை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த வெத்தலைவள்ளி கிழங்குல கால்சியம், பாஸ்பரஸ்ன்ற தாது உப்பு இருக்குங்க. இது நம்மளுடைய எலும்புகள், பற்கள் இதெல்லாம் வலுவாக வைக்கிறதுக்கும் நம்மளுடைய உறுப்புகள் வந்து நல்லா வேலை செய்கிறதுக்கும் பயனுள்ளதாக இருக்குங்க. அயன், அதாவது இரும்பு சத்து என்ற தாது உப்பும் இதில் இருக்குங்க. இது வந்து நம்மளுடைய உடம்பு ஃபுல்லாக ஆக்சிஜனை கொண்டு போகிறதுக்கு உதவுதுங்க. இந்த வெத்தலைவள்ளி கிழங்குல காப்பருன்ற செம்பு இருக்குங்க. அதாவது இது வந்து எனர்ஜி, சக்தியை கொடுக்கறதுக்கும் மற்றும் நரம்புகளை நல்லா வேலை செய்யறதுக்கும் இந்த காப்பர் தேவைப்படுதுங்க. மற்றும் அயன் மெட்டபாலிசம் நடக்கிறதுக்கும் இந்த காப்பர் தேவைப்படுதுங்க. இதில் மெக்னீசியன்ற தாது உப்பு நம்மளுடைய தசைகளையும் நரம்புகளையும் நன்றாக இயக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம ரத்தத்தினுடைய சர்க்கரையின் அளவையும் ரத்தத்தில் உள்ள அழுத்தத்தையும் நல்லா சரியாக வைக்குதுங்க. அதாவது பிளட் ப்ரெஷரையும் சுகரையும் கண்ட்ரோலாக வைக்குதுங்க. அடுத்ததாக மேங்கனீஸ் அப்படின்ற தாது உப்பு இதில் இருக்குங்க. இது என்ன பண்ணுதுன்னா எலும்புகள் உருவாகுவதற்கும் மற்றும் காயங்கள் ஆற்றுவதற்கும் மற்றும் நாம் இப்போ சாப்பிட்றோம் இல்லையா சாப்பாடு, அது வந்து கார்போஹைட்ரேட்டாக இருக்கட்டும், ஃபேட்டாக இருக்கட்டும், ப்ரோட்டீனாக இருக்கட்டும், அதை வந்து ஒரு சக்தியாக மாற்றுறதுக்கு, மெட்டபாலிசம் நடக்கிறதுக்கு இந்த மேங்கனீஸு இந்த வெத்தலைவள்ளி கிழங்குல கிடைக்குதுங்க. இதில் உள்ள பொட்டாசியம்ன்ற சத்து நம்மளுடைய இரத்த அழுத்தத்தை நார்மலாக வைக்குதுங்க. நோயை எதிர்க்கிறதுக்கு இதில் விட்டமின் சி இருக்குதுங்க. மற்றும் அயன் வந்து ஜீரணமாகறதுக்கும் இந்த விட்டமின் சி பயனுள்ளதாக இருக்குதுங்க. இதில் உள்ள விட்டமின் பி சிக்ஸ் நம்ம மூளையில் உள்ள நரம்புகளை எல்லாம் பாதுகாக்குதுங்க. ஆக மூளை ஆரோக்கியத்துக்கு ரொம்பவே நல்லதுங்க. நமக்கு நல்ல கண் பார்வை தெரியறதுக்கும் நம்ம உடம்புல உள்ள செல்கள் நன்றாக வளருவதற்கும் மற்றும் நோயை எதிர்க்கிறதுக்கும் இதில் விட்டமின் ஏன்ற வைட்டமின்கள் இருக்குங்க. இதில் உள்ள வைட்டமின் இ இது வந்து நம்மள உடம்புல உள்ள செல்கள் பாதிப்படையாமல் இது பாதுகாக்குதுங்க. அதாவது இதில் உள்ள நார்ச்சத்து ஃபைபர்ஸ் வந்து நம்ம ரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவை சரியாக வைக்குதுங்க. அதிகமாக்காமல் சரியான லெவலில் வைக்குதுங்க. அதே போல் நல்ல ஜீரண சக்தியையும் மலக்கட்டையும் நீக்குதுங்க. இந்த வெத்தலை வெள்ளிக்கிழங்கு நம்மளுடைய குடலில் நல்ல பாக்டீரியாக்களை உண்டாக்குதுங்க. மட்டும் இல்லைங்க, இதில் விட்டமின் பி நைனும் இருக்குங்க. அதை ஃபோலேட்டுன்னு சொல்லுவாங்க. இது வந்து செல்கள் நன்றாக வளர்ச்சி அடைவதற்கு உதவுதுங்க. இதில் நியாசின், பேண்டத்தோனிக் ஆசிடுன்ற வைட்டமின்களும் இருக்குங்க. நியாசின்ற விட்டமின் பி த்ரீயும் பேண்டத்தோனிக் ஆசிடுன்ற விட்டமின் பி ஃபைவும் நம்மளுடைய உண்ணும் உணவுப் பொருட்களை இது வந்து என்ன பண்ணுதுன்னா சக்தியாக எனர்ஜியாக மாற்றுதுங்க. மற்றும் டிஎன்ஏன்ற ஜீன்களை நன்றாக சரியாக இயங்குவதற்கு இந்த வைட்டமின்கள் பயனுள்ளதாக இருக்குங்க. ஆக இந்த வெத்தலை வள்ளிக்கிழங்கு நல்ல உடல் எடை குறைப்பதற்கும், நம்மளுடைய சர்க்கரை அளவை சரியாக வைக்கிறதுக்கும், நம்மளுடைய இரத்தத்தின் அழுத்தத்தை சரியாக வைக்கிறதற்கும், நம்மளுடைய சரும ஆரோக்கியத்துக்கும் மற்றும் நோயை எதிர்க்கிறதுக்கு சக்தியை கொடுக்கறதுக்கும், நல்ல வலுவான எலும்புகள், தசைகள், நரம்புகள் உருவாகுவதற்கும் அது நல்லா இயங்குறதுக்கும் பயனுள்ளதாக இருக்குதுங்க. இப்போது நம்ம இதனுடைய ஊட்டச்சத்தின் மதிப்பை பார்க்கலாங்க. அதாவது நியூட்ரிட்டிவ் வேல்யூஸ். நூற்றி பதினெட்டு கேலோரிஸ் எனர்ஜி இருக்குங்க. இருபத்தி ஏழு புள்ளி ஒம்பது கிராம் கார்போஹைட்ரேட்டும், ஒன்று புள்ளி ஐந்து மூணு கிராம் புரோட்டீனும், ஜீரோ புள்ளி ஒன்று ஏழு கிராம் கொழுப்பும், ஜீரோ புள்ளி ஐந்து கிராம் சுகரும் சர்க்கரையும், நாலு புள்ளி ஒன்று கிராம் நார்ச்சத்தும், ஒன்பது மில்லிகிராம் சோடியமும், நானூற்றி எழுபத்தைந்து மில்லிகிராம் பொட்டாசியமும் இருக்குங்க இந்த வெத்தலை வள்ளிக்கிழங்குங்க. இதுதாங்க நூறு கிராம் எடையுள்ள வெத்தலை வள்ளிக்கிழங்குல கிடைக்கக்கூடிய ஊட்டச்சத்தினுடைய மதிப்பு, அதாவது நியூட்ரிட்டிவ் வேல்யூஸ். இயற்கையிலேயே இந்த மாதிரியான சத்துக்களை கொண்ட உணவுப் பொருட்களை நாம் வாங்கி சாப்பிடுவோங்க, பயனடைவோங்க. இவ்வளோ நேரம் என்னுடைய வீடியோவை வாட்ச் பண்ணதுக்கு ரொம்ப நன்றிங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.